அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஊட்டச்சத்தினுடைய கொடுமைகளை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஊட்டச்சத்துனா என்ன? ஊட்டச்சத்தினுடைய கொடுமைகளை பற்றி பேசுகிறப்போ உண்மையான ஊட்டச்சத்துன்னா என்ன நான் சொல்ல போகிறேன். ஊட்டுகின்ற சத்து தான் ஊட்டச்சத்து. ஊட்டச்சத்து திங்காத எவ்வளவு கிடையாது.
ஊட்டச்சத்துனா இது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைக்காரர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைக்கார மருத்துவம் என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய மாவு, நிறைய கொழுப்பு, நிறைய புரதம் நொறுங்க திங்கணுங்கிறான். இது ஊட்டச்சத்தான நிரூபிக்கவே இல்லை. அது ஒரு மிக சோகம். உடம்பு சரியில்லைன்னா ஊட்டச்சத்து திங்குங்கிறான். ஊட்டச்சத்து தின்னுட்டு தான் இருக்கேன். உடம்பு சரியில்லைன்னா ஊட்டச்சத்து தின்னுங்கிறான். சோகமாக இருந்தால் ஊட்டச்சத்து தின்னுங்கிறான். அப்போ ஊட்டச்சத்து தின்னுட்டு தான் இருக்கிறான். ஊட்டச்சத்து திங்காத யாராவது இருக்கானா? ஊட்டச்சத்துனா உள்ளே ஊட்டுகின்ற சத்து. ஊட்டம்னா ஊட்டுதல்னு அர்த்தம். அது பேர் நியூட்ரிஷன். நியூட்ரிஷன்னா நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. ஊட்டச்சத்துன்னா உள்ளே திங்கிறதுன்னு அர்த்தம். ஊட்டுகின்ற சத்து ஊட்டச்சத்து. இப்போ செவி வழியே சேர்ந்தா செவி சத்து, மூக்கு வழியே போனால் மூக்கு சத்து. மூக்கு வழியாக சத்து போகுது, காற்று போகுதே இல்லையா, அது மூக்கு சத்து. கண்ணு வழியாக சத்து போகுது, கண்ணால் பார்க்குறமே இல்லையா ஒளி, கண்ணால் ஒளி போச்சுன்னா அதுவும் போய் சத்தா மாறுது. காதில் கேட்குறமே இல்லையா இசை, அதுவும் சத்தா மாறுது. இப்படி எல்லாமே சத்துக்கள் தான். அப்போ இந்த ஊட்டச்சத்து குறைபாடுன்னு சொல்கிறானே, எல்லாரும் ஊட்டச்சத்து சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு விலங்கும் ஊட்டச்சத்து சாப்பிடுது, மனிதனும் ஊட்டச்சத்து சாப்பிட்றான். ஆனால் மனிதன் மட்டும் நோயாளியே மாறுறான். விலங்குகளுக்கு ஊட்டச்சத்து வந்து ஊட்டச்சத்து நிறுத்துது. அப்போ ஊட்டச்சத்தை எப்படி நிறுத்துறது, எப்படி கூட்டுறதுன்னு சொல்லித் தரணும். இப்போ ஊட்டச்சத்து என்பது எல்லாரும் சாப்பிட்றது. அப்போ ஏன் நோய் வருது? கரெக்டாக சத்து குறைபாடுங்கிற ஊட்டச்சத்து குறைபாடு. ஊட்டச்சத்துன்னா மாவு கொழுப்பு தவிர வேற என்ன இருக்கு? மாவுல எல்லா வகையான மினரலும் இருக்கு, கொழுப்புல எல்லா வகையான மினரலும் இருக்குது, மாவுலேயும் எல்லா வகையான மினரலும் இருக்குது. அது பக்கம் வெயில் வேற இருக்கு, எல்லாம் இருக்கு. வெயில், காற்று, நீர் எல்லாம் சாப்பிட்டு தான் இருக்கிறோம். எங்கே ஊட்டச்சத்து குறைபாடு வந்தது? 3 வேளை நம்ம 7 வேளை சாப்பிட்றவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ 7 வேளை சாப்பிட்றவனுக்கு ஏன் நோய் வருது? அப்போ நாம் சாப்பிடுகிற உணவு அந்த சத்து ரத்தத்தை கெடுத்து விடுகிறது. ரத்தத்தை கெடுக்கிறதுனால ஏற்படுகின்ற கோளாறு. அப்ப ரத்தத்தை எது கெடுக்குதோ அந்த உணவை தவிர்க்க வேண்டும்னு புரிஞ்சுக்கணும்.
நம்ம கெட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்றோம்? வெளியே எதை பூசிக்கிறோம், வெளியே பூசி வைக்கிறோம். ஏதாவது ஒரு நோயை நீக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பூசி வைக்கிறோம். அப்புறம் மருந்து மாத்திரை போடுறோம், அழுத்தி வைக்கிறோம். அல்ல தற்காலிகமாக என்ன பண்றோம்? ஆனால் தற்காலிகமாக நமக்கு நோய் தீரக்கூடாது, நிரந்தரமாக நோய் தீர்றதா நமக்கு மருத்துவம். அதுதான் மருத்துவம். இப்போ நோய் வந்துட்டே இருக்கும், மருத்துவம் பார்த்துட்டே இருக்கணுமா? அப்படி இயற்கையில் இருக்க முடியாது இல்லையா? அப்ப நம்ம கையிருந்தால் நாமளே செஞ்சுக்கிற மாதிரி தான் மருத்துவத்தை நாமளே செஞ்சுக்கணும். அதுதான் இயற்கை. அப்போ ஊட்டச்சத்து அல்ல, நாம் சாப்பிடுகின்ற வாய்விலே ஊட்டப்பட்ட சத்தானது ரத்தத்தில் சென்று ரத்தத்தை சாக்கடையாக மாற்றி விடுகிறது. அதுதான் நோய். அப்ப அந்த சாக்கடையாக மாறுச்சுன்னா, குறிப்பாக பசையம், மாவு என்கிற பசையம், கொழுப்பு என்கிற பசையம், புரதம் என்கிற பசையம், இந்த பசை, இந்த பேஸ்ட் எல்லாம் மாவு பேஸ்ட்டு, புரத பேஸ்ட்டு, கொழுப்பு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து பசை தான் எல்லாமே. பிசு பிசுப்பு தன்மை, புரதம் பிசு பிசுப்பு தன்மை உடையது, மாவு பிசு பிசுப்பு தன்மையுடையது, கொழுப்பு பிசு பிசு, மூணும் பசை தான். மூணும் சேர்ந்ததுன்னா அது வந்து என்னவா மாறும்? விஷமா மாறும். நைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்தா என்ன தெரியுமா ஆகும்? கொடூர விஷமா மாறும். நைட்ரஜனும் கார்பனும் மாறும், ஆர்சனிக்கா மாறும். நைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்தா சனைடு கூட மாறும். சனைடுக்கு நிகராக சனைடு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உணவுல கூட நிறைய சனைடு இருக்குது, நமக்கு தெரியாத சனைடு ரொம்ப மென்மையான சனைட்டு, அதாவது நானோகிராம் அளவுக்கு சனைட் இருக்குது. ஒவ்வொரு விதையிலையும் சனைட் இருக்குது. குறிப்பாக ஆப்பிள் விதையில சனைட் இருக்குது, ஆப்பிளில் சனைட் இருக்குது, ஆப்பிளில் சனைட் இருக்குது. சனைடுங்கிறது பயங்கரமான ஆபத்தானது.
ம்.
அந்த சனைட் மூலக்கூறை படித்து பார்த்தோம்னா கார்பனும் நைட்ரஜனும் சேர்ந்து சனைடா மாறிடும்.
ம். ஆ.
அது எப்படி சனைடா மாறுதுன்னு கேட்டிங்கன்னா,
ஆ. ம்.
இன்னைக்கு வேதியியல் படித்தா தெரியும். ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, மூவகை பிணைப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஒற்றை பிணைப்புனா சிங்கிள் பாண்டு, இரட்டை பிணைப்புனா டபுள் பாண்டு, மூன்று வகை பிணைப்புனா ட்ரிபிள் பாண்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ட்ரிபிள் பாண்டு, ட்ரிபிள் பாண்டுனா பயங்கரமான ஒட்டும் தன்மையுடைய, அதாவது பிரிக்கவே முடியாது.
ம்.
பயங்கர பாண்டுனா ஒட்ட வைக்கிறது, கட்டி பிடிக்கிறது, சேர்மம் ஸ்ட்ராங்கா சேர்ந்துக்கிறது.
ம். ஆ. சரி.
பாண்டுனா சேர்த்துக்கிறது, ஒட்டைக்கிறது, ஒட்ட வைக்கிறது, பிடிச்சிக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப இந்த சனைடுங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப தச்சு வேலை பண்றது வந்து நகை வேலை பண்றவாங்க, நகை வெள்ளி தங்க வேலை பண்றவங்களுக்கு இந்த சனைட்டு பயன்படுத்துவாங்க. அப்புறம் பிளாஸ்டிக் பொருள், பிளாஸ்டிக்கு சாயங்கள் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தா சனைடு பயன்படுத்துவாங்க.
ஆ.
ரொம்ப பயங்கரமான ஆபத்தானது. ஆனால் அந்த ஆபத்து யாரும் சாப்பிட்றதில்ல, அது வேறு.
ம்.
மில்லிகிராம் சாப்பிட்டா போதும், ஒரு நிமிஷத்துல, ஒரே நிமிஷம் 2 நிமிஷம் தான், அவ்வளவுதான்.
ஆள் முடிஞ்சிடும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேல உயிர் தங்காது. அதாவது சாவறதே தெரியாது. சாவறதே எந்த துடிதுடிப்பும் இருக்காது.
தெரியாது.
துடிதுடிப்பே இருக்காது. என்னது?
பழங்கள்லயும் இருக்கு.
துடிதுடிப்பே இருக்காது.
பழங்கள்லயும் இருக்கு. ம்.
ஆப்பிள் இருக்கு, ஆப்பிள் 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 இருக்கு. சில விதைகள்ல கடுமையான விதைகள் இருக்குது. கடுமை விதைகள் இருக்கு. ஆப்பிள் விதைகள் இருக்கு.
ம்.
நம்ம சாப்பிடுகின்ற எல்லா விதைகளையும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சனைட் இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்லை, நைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்துட்டு ஆளை முடிச்சிடும்.
ஒண்ணும் பண்ணாது. ஒண்ணும் ஓ! இந்த வெள்ளரி வித, பரங்கி வித, வெள்ளரி வித இதெல்லாம் கூட சாப்பிடுறாங்கய்யா.
ரொம்ப ஆபத்தானது.
அதுலயும் இருக்கும்ல.
அது என்ன, அது பார்த்தீங்கன்னா
விதைகள். ம்.
அந்த கட்டுமானம் ரொம்ப குறைவா இருக்கும். அதுல இருக்கிற அந்த நைட்ரஜன் கார்பன் கட்டுமானம் ரொம்ப குறைவா இருக்கும். கட்டுமானம் அந்த ஒட்ட அந்த கட்டுமானம் தெரியுமா? பிடிமான கட்டுமானம், சேர்மம் சேர்மம்.
ம்.
இந்த பசத்தன்மை கம்மியா இருக்கும்.
அதனால ஒண்ணும் பண்ணாது.
பசத்தன்மை, ஒட்டுத்தன்மை சேர, அதாவது என்ன சனைட்டை பத்தி படிக்கிறப்ப நான் படிச்சு பார்த்தேன். சனைட்டை பத்தி இதுல இருக்கு.
ம்.
அந்த பாண்டு வந்து ஹெவியா இருக்கும், ஒட்டக்கூடிய பாண்டு.
அது ஒண்ணும் பண்ணாது. ம். ம்.
அந்த பாண்டு போய் ஒட்டிடுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஆக்சிஜனை நிறுத்திடும். ஆக்சிஜனை நிறுத்திடும்.
ஆ.
ஆக்சிஜன் செல் இருக்கு இல்லையா, நம்ம செல்ல பூரா ஆக்சிஜன் தான் இருக்கும். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் அந்த ஆக்சிஜனை பூரா எடுக்க விடாம பண்ணி தடை செஞ்சிருது. உடனே மயக்கம் வந்து அப்பவே செத்துருவான். இதுதான் அந்த காலத்துல என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, ஹிட்லர் என்ன பண்ணாருன்னா, ஹிட்லர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த சைனைடு கேஸை தான் வந்து அறையில வச்சு ஆள் ஒரு 1000 பேர்த்து உள்ள வச்சு அறையில வச்சு கேஸ் உள்ள செலுத்திட்டு அப்பவே அத்தனை பேர் செலவே இல்லாம சாகுறது.
ஆ. அதான் 2,00,000 பேர கொன்றுருக்கான்.
இந்த சைனைடு கேஸ், இந்த சைனைடு கேஸை வச்சு தான் 60 லட்சம் பேர்த்த கொண்டு, மொத்தம் 60 லட்சம்.
ஆ. ஐயோ!
உலகத்திலே அதிகமா கொலை செஞ்சவன் ஒண்ணுதான்.
60,00,000 பேர இவன் தான்.
உலகத்திலே அதிகமா, அதாவது செலவே இல்லாம கொலை செய்யறது.
செலவே இல்லாத கொன்னுபுட்டான்.
ஆமா, இப்போ ஒரு குண்டு போட்டோம்னா, ஒரு குண்டு போட்டா 200 500, ஒரு குண்டு போச்சுன்னா துப்பாக்கி தோட்டவா 500 1000 செலவாகும். ஆனால் இது அப்படி இல்லை.
ஆ.
ஒரு 1000 பேர்த்த ஒரு அறையில போட வேண்டியது.
ம்.
கப்புன்னு எல்லாம் சாத்திட்டு, கப்புன்னு எல்லாம் அதுக்குன்னு குழி தோண்டி வச்சிருக்கிறான்.
கேஸ திறந்து விட்டுரும்.
அதுக்குன்னு குழி தோண்டி வச்சிருக்கிறான் அவன்.
ஆ.
அதுக்கு பேரு கேஸ் சேம்பர்னு பேரு.
மூடி
Gas chamber, gas chamber.
ஆ.
அந்த சேம்பர்ல ஆளை விட்டுருவான் நாம. உள்ள விட்டு கேஸ் திறந்து விட்டு கப்புன்னு மூடிட வேண்டியதுதான். அப்படியே கிடக்கும் உள்ள போனாமா.
அ.
ம்.
எல்லாம் கப்புன்னு கிடக்கும்.
அப்படியே கிடக்க கடைசியில ராணுவ லாரிகள் வந்து அள்ளிட்டு போய் அந்த மாதிரி 60 லட்சம் பேர்த்த கொலை செஞ்சிருக்கான்.
இன்னைக்கே அது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
உலகத்திலே
ஆ?
உலகத்திலே கொடூரமான ஹிட்லர்ன்னு தான் சொல்லுவாங்க.
சரி, இப்ப
அவன் நல்லது செஞ்சான்னு அவன் சொல்றான்.
கடைசியில அவன் தற்கொலை பண்ணிட்டானே.
அதே தான், அதே தான். அதாவது இயற்கையினுடைய தீர்ப்பு வந்து மாறுறதில்ல.
இல்ல, அதுக்கு தண்டனை இது பத்தாதுங்க. 60 லட்சம் பேத்துக்கு கொலை செஞ்சதுக்கு என்ன தண்டனை? எனக்கு 1 லட்சம் பேத்துக்கு தண்டனையேப்பா 60 லேசா ஒரு பாலியல் துன்புறுத்து பண்ணதுக்கே 9 வருஷத்துக்கு அந்த 9 பேத்துக்கு சாகிற வரைக்கும் தண்டனை போட்டிருக்க மாதிரி அவன் வந்து அவன் தப்பிச்சுட்டான் பாருங்க. சிக்கிட்டா நம்மள வந்து வெட்டி கச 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 கசன்னு வெட்டி எடுத்துருவாங்க.
அவன் சிக்கிட்டா அவனை என்ன பண்ணணுமோ அப்படி பண்ணியிருப்பாங்க.
அதனாலதான் ஒரே குண்டு. இப்ப சிக்கிட்டோம் நான் வந்து அப்படித்தான் பிரான்ஸ் நாட்டுல அப்படித்தான் பண்ணாங்க. பிரான்ஸ் நாட்டுல 14ஆம் லூயி என்னமோ சொல்லுவாங்க, பிரெஞ்சு புரட்சிம்பாங்க, பிரெஞ்சு புரட்சி. அந்த மன்னர்கள் பண்ற அட்டகாசத்தை பார்த்துட்டு மக்களே என்ன பண்ணாங்க, நாடக கலைஞர்கள், கூத்தாடிகள், நாடக கலைஞர் இருக்காங்க இல்லையா,
ஆ, ஆ,
அவங்களே விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. விழிப்புணர்வு கொடுத்து புரட்சி பண்ணி
ம்,
மக்களுக்கு எழுச்சி சிறை வைக்கிறாங்க. அப்ப மக்களே எந்திரிச்சு போய் நேர அரண்மனையில பூந்து எல்லாத்தையும் பிடிச்சி தலையை வெட்டுறாங்க.
ம்.
தலையை வெட்டி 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 கூடையில போடுறாங்க.
பிரெஞ்சு புரட்சியில.
அப்பதான் இந்த என்ன பண்ணா, சரி கை வெட்டினா வலிக்கும்னு சொல்லி போட்டு கில்லட்டின்ங்கிற தலை வெட்டுற கருவி ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க.
ஆ,
கில்லட்டின்.
ஆ.
உலக 50 பேர் தலை அப்படியே 10 பேர்த்த வைக்க வேண்டியது, மேல விட்டு டடக்கு 10 பேர்த்துல ஒரே நேரத்துல டடக்கு ஒரே வெட்டு கூடையில போட்டு போக வேண்டியது.
தலையே வெட்டி போடுறது.
உலகத்துக்கு காட்டினாங்க. அப்படி மன்னர்கள் என்ன அட்டகாசம் பண்ணாங்க. அதாவது அதிகாரத்துல இருக்கிறவனா, அதிகாரத்துல இருக்கிற எத்தனை அக்குறம் பண்ணான்னு அந்த தலையை எடுத்துக்க பாரு, இவனை வெட்டியாச்சு அவனை வெட்டி மக்களே வெட்டினாங்க.
ம்,
அந்த மாதிரி இந்த மதவாதிகள் எல்லாம் போட்டு தள்ளணும். மதவாதிகளுக்கு ஒரு நாளைக்கு சாவு வந்தே தீரும். அரசியல்வாதிகள் அப்படித்தான் அரசியல்வாதிகள் அந்த மாதிரி தான். ஆனா இதுக்கெல்லாம் என்ன பண்றது தெரியுங்களா? இப்ப தவறான கல்வியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி சிந்திச்சாங்க அவங்க. இப்ப வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான்னா, போலியான கல்வி கொடுத்து யாரும் சிந்திக்காம செஞ்சு போட்டான்.
ம்,
அவனெல்லாம் வந்து போலியான கல்விக்கு போகல. இவன் வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னா, நம்ம மேல இருக்கிற குறையை கண்டுபிடிக்கிறாங்கிறதுக்காக வெறுமே மதிப்பெண்ண கல்வி கொடுத்து படிச்ச மாதிரி நடிச்சுக்க சொல்லிட்ட.
ம்,
படிச்ச மாதிரி, அதான் மதிப்பெண் படிச்சாச்சு இல்லையா, மதிப்பெண் கல்வி கொடுத்த உடனே வெள்ளைக்காரன் பண்ற தப்பெல்லாம் சரியா போச்சு.
ம்.
நீ மதிப்பெண் கல்வி கொடுத்த உடனே நீங்க வெள்ளைக்காரன் தான், வெள்ளைக்காரன் தான் காரணம், உன்னுடைய இழிநிலைக்கு காரணம், உன்னுடைய முன்னேற்றம் தடையா இருக்கிற காரணம், உனக்கு பொருளாதாரம் அந்த படிச்சும் பொருளாதாரம் வர்றது பொருளாதாரம் கிடைக்கலங்கிற காரணமே வெள்ளைக்காரங்கிற உங்களுக்கு தெரியாம போச்சு.
அப்ப நோய் வந்து தீர்க்க முடியாது. இப்ப அவன் தான் வெள்ளைக்காரன் தான் இந்த மருத்துவத்தை சொல்றான். வெள்ளைக்காரன் தான் இந்த கல்வி கொடுத்தான். இந்த மதிப்பெண் கல்வியை கொண்டு வந்து அவன் தான். இப்ப நம்ம படிக்கிற அத்தனை கல்வியும் அடிப்படை கொடுத்தது அவன் தானே.
சொன்னா மருத்துவம்னு
அவன் தான் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப ஏன் நமக்கு வறுமை நீங்கள?
வறுமையும் நீங்கல, நோயும் நீங்கல,
அறியாமை நீங்களே.
அறியாமையும் நீங்கல.
அப்ப நாம அப்ப இது வரைக்கும் நம்மள முட்டாளுகளான்னு கேக்குறாங்க. நாம் வந்து நாம தமிழர்கள் வந்து தமிழர்கள்னு சொல்றான், தமிழ்நாடுன்னு சொல்றான், நாம வந்து 10,000 ஆண்டு வரலாறுன்னு சொல்றோம்.
ஆ.
அப்ப எங்க தப்பு நடந்திருக்குன்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம சறுக்கி இருக்கோம்.
அது
இந்த அவனுக்கு அடிமை ஆயிட்டான்.
எல்லாம் சறுக்கிட்டாங்க.
ஆமா, இவன் எதிர்த்து வடநாட்டுக்காரன் எந்திரிச்சு போராடவே இல்லை, வெள்ளைக்காரன் எந்திரிச்சு போராடவே இல்லை. இங்க இந்தியா, தென்னிந்தியாவில தான் இங்க போராட்டமே நடந்தது.
அதாங்க வடநாட்டோட தென்னிந்தியாவில் அதிகம்.
இப்ப வட இந்தியாவில யாரும் போரிடவே இல்லை, எல்லாம் அடிமை ஆயிட்டானுங்க. அத்தனை பேர் மன்னர் ராஜபுரம் 50 60 70 மாட மன்னர்கள் பூரா போய் நேரா துப்பாக்கி கண்டு பயந்துட்டான். துப்பாக்கி பீரங்கி கண்டு பயந்து அவன் காலில் விழுந்துட்டான்.
காலில் விழுந்துட்டான்.
இங்க தென்னாட்டுல தான் என்ன பண்ணாங்க?
ஏத்து நின்னவெல்லாம் நம்மாளு.
தென்னாட்டுல தான் எல்லாம் போராடினாங்க.
ம்.
தென்னாட்டுல தான் வந்து மருது பாண்டியரு, அப்புறம் வந்து வேலுமங்கை நாச்சியாரு,
வீரபாண்டியர்.
வீரபாண்டியரு, அப்புறம் திப்பு சுல்தான், ஹைதர் அலி, இவங்க தான் போரிட்டது.
தென்னிந்தியாவில் தான்.
வட இந்தியாவில ஒண்ணு மானங்கட்ட பயலுக, ஒண்ணு எவனும் கிடையாது.
எல்லாம் சரண்டர் ஆகிவிட்டான்னு விளையாட்டுருக்கு.
வெக்கங்கட்ட பயலுக. அதனாலதான் அங்க மான ரோசம் வர்றது இல்லைங்க. மான வெக்கம் சூடு சொரணை எதுவும் வராது அவனுக்கு. நமக்கு தான் இந்த மான ரோசம் சூடு சொரணை எல்லாம்.
அது எது சொன்னாலும் அவனுங்களுக்கு ஏறுறதும் இல்லை. அதை கற்று சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பான்.
அவன் காரணம் மதவாதிகளா. மதமும் மூட நம்பிக்கையும் பயங்கரமா இருக்கு. மதமும் மூட நம்பிக்கை, சாதி நம்பிக்கை, மத நம்பிக்கை, மூட நம்பிக்கை, மத நம்பிக்கை பயங்கரமா இருக்குதுங்க.
தமிழ்நாட்டில் தான் இந்த உடன்கட்டை ஏறுதல்லாம் இருந்ததுயா.
ஆமா, வடநாட்டுலதான் இருந்தது, வடநாட்டுலதான் இருந்தது, வடநாட்டுல இருந்தது.
உடன்கட்டை ஏறுதல்லாம் அங்கே தான் அதிகமாக. நம்ம ஊர்லாம் கிடையாது. நம்ம ஊர்லாம் அது வந்தது, அப்புறம் நிறுத்திவிட்டாங்களாட்டிருக்கு.
ஆமா, ராமநாதபுரத்துல ஒரு இடம் நடந்திருக்கு. ராமநாதபுரத்துல நடந்திருக்குது. ராமநாதபுரத்துல அந்த காலத்துல சேதுபதி இருந்தான், சேதுபதி மன்னர் இருந்தான் பத்தி அப்ப இருந்தது.
அவன் இருக்கிறப்போ பைத்தியக்காரனா இருந்துருக்கானுங்க.
அவன் குடும்பத்துல உன்ன உடன்கட்டை. ஆமா, அவன் ஒரு இத்து போனான், புளுத்து போனான். அவனுக்கு 100 பொண்டாட்டி.
<laughs> இவன் இவன் போனா 100 பேரு.
அவன் செத்தான், அவன் வயசு 80 70 இருக்கும். அவன் செத்து போனதுக்கு அப்புறம் 20 வயசு பிள்ளைகளும் தற்கொலை பண்ணிச்சு, சாக வச்சாங்க.
எல்லாம் நெருப்புல தூக்கி போட்டாங்க.
ரொம்ப ரொம்ப கொடுமை, ரொம்ப கொடுமை. இதெல்லாம் பார்த்துட்டு வெள்ளைக்காரன் என்ன பண்ண, இதை பார்த்து வெள்ளைக்காரன் பயந்துட்டா, என்னடா கொடுமையா இருக்கு அப்படின்னு.
<laughs> அவன் மற்றதுக்கெல்லாம் பயப்படல, இதுக்கு பயந்துட்டான்.
இதுக்கு பயந்துட்டா, என்னடா இப்படி உயிரிடத்துக்கு.
நம்மளே
ஆமா
நம்மளையும் தூக்கி போட்டுருவானுங்களோ என்னமோன்னு.
ஆமா. அவனுக்கு கொண்டு அவன் அது அதனால என்ன பண்ணாலும் இப்படி எல்லாம் நடந்திருக்குது.
பைத்தியக்காரனுங்களா இருக்கானுங்களா?
இதை விட மோசமானது அந்த உணவு நம்பிக்கை. இந்த உணவை பத்தி எழுதுறாரு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், என்ன மாதிரி எழுதுறாருங்க.
இது பெரிய மூட நம்பிக்கை.
இதா எல்லாத்தையும் விட மூட நம்பிக்கை, பெரிய மூட நம்பிக்கை சொல்றாரு. Life is a tragedy of நியூட்ரிஷன்ங்கிறாரு. Life is a tragedy of nutrition அப்படிங்கிறாரு. நியூட்ரிஷனை அடிப்படை கொண்ட சோகம்ங்கிறாரு. அது ஊட்டச்சத்து அடிப்படை கொண்ட சோகம்ங்கிறாரு. Life is a tragedy of nutrition, ஊட்டச்சத்தை கொண்ட சோகமான வாழ்க்கைங்கிறாரு. இந்த தலைப்பே வந்து பயங்கரமா இருக்கு.
ம்.
Is a statement I made many year ago. I made many year ago. Everyone knows we dig our graves with our teeth. அதாவது நம்ம பல்ல வைத்துக் கொண்டே குழி தோண்டி இருக்கங்கிற, பல்லு இருக்கு இல்லையா, பல்ல வச்சு குழி தோண்டிட்டோம்ங்கிறான்.
ஆமா. ஆமா.
பட் the saddest, ரொம்ப மோசமானது, of all it's present 99% of the people, the most highly educated and the ignorant.
ம். ம்.
நிறைய படிச்சவன்னு சொல்றான் பாரு, அவனும் அப்படித்தான் இருக்கான். ஒண்ணுமே படிக்காத பாரு, அவனும் அப்படித்தான் இருக்காங்கிறான்.
ம்.
இந்த healthy as well as sick, the rich and the poor, பணக்காரனாலும் சரி ஏழையா இருந்தாலும் சரி, எவனுக்குமே இந்த விழிப்புணர்வு இல்லைன்ட்டாரு. That we must eat more concentrate food when weak or sick. எப்ப திம்பான்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வீக்கா இருப்ப நிறைய திம்பானாமா. என்னது, அப்பதான் தப்பு பண்றான்.
வீக்கா இருக்கிறப்ப. சத்து வரும்னு.
அப்பதான் இந்த சோகம் வந்துட்டுன்னா உடனே நிறைய திங்கிறதாமா. இங்கதான் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா சாப்பிடு, ஊட்டச்சத்து நல்லா தின்னு, எப்ப சோகமா இருக்கிற நல்லா தின்னு, அட தின்னதுனாலதான் வந்ததுன்னு சொல்ல விட்டு போட்டு மறுபடியும் நல்லா தின்னு, எப்ப வீக்கா இருக்கிற நல்லா தின்னு,
சீக்கிரம் மோளம் அடிக்கிறதுக்கு.
மோள அடிக்கிறதுக்கு. அது மாதிரி அந்த அறியாம பாருங்க, தப்புக்கு காரணம் என்னன்னு சொல்றது விட்டு அதுதாங்க இந்த பிறவி நோயின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மயக்கம் பாருங்க.
அ.
ஒரு சாராயம் குடிச்சு பழகணும், என்னதான் நீ சாராயம் குடிச்சு பழகிட்டீங்கன்னா, சாராயம் குடிச்சு பழகணும் திருத்தறது ரொம்ப கஷ்டம்.
மறுபடியும் அதையே ஊத்தி குடுக்கறது திருந்துன்னு.
அதுவே நல்லா இருக்கும்பா, இன்னும் கொஞ்சம் ஊத்து, எனக்கு கொஞ்சம் தெம்பா இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊத்துக்குமா, இன்னும் கொஞ்சம் குடும்பம். அதனாலதான் திருட்டு நிறைய நடக்குது.
குடிச்சு பழகிட்டான்னு திருட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்ப குடிச்சு பழகிட்டான்னா உழைப்பின் மேல நம்பிக்கை போயிடும். எவன் போதைக்கு அடிமையானோ அவன் உழைப்பின் மேல உற்பத்தி மேல நம்பிக்கை போயிடும்.
நம்பிக்கை போயிடும்.
அதுதான் இந்த உலகத்துல எல்லா தப்புக்காரரும் இந்த போதை தான்.
போதை தான். உணவு போதை இப்போ தண்ணி குடிக்கிறவங்க கூட போதை தெளிஞ்சா நல்லா இருக்கிறான் சாராயம் குடிக்கிறவன்.
ஆமா.
உணவு போதை என்னன்னா அது பொழுதுனைக்கும் தின்றான், அது போதையத்தான் அவனுக்கு. அவனோட இவன் தான் மோசம்.
ஆமா, அவனை விட இவன் மோசம். அதாவது இவன் உணவுக்காக எதை வேணாலும் பண்ணுவான். அவன் வந்து சாராயத்துக்காக கொலை செய்வான், உணவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான்.
ஆ.
கேட்டா ஒரு ஜான் வயிறுன்னு சொல்லுவான்.
ஒரு உயிர்.
ஒரு ஜான் வயிற்றுக்கு என்னடான்னு கேட்டீங்கன்னா அந்த போதை போடணும்.
போதை.
ஆமா, அதான் சொல்றாரு. அதனால நீங்க நல்லா கெட்டு போனதை நல்லா தின்னுன்னு கற்பனை பண்றான்
ம்.
அப்படின்னு சொல்றாரு. High protein and starchy food are the most constipation which a soreness in the booklet accumulate in the form of waste in the alimentary canal. நீ திங்கிறது பூரா இப்படிதான் திங்கிற நீ. அலிமெண்டரி கனால பூரா இப்படி தின்னு நீ என்ன பண்ணிக்கிற, அந்த கால்வாயை பூரா அடைச்சி வச்சுக்கிறேங்கிறான். அதாவது உன் கால்வாயை அடைச்சது காட்டி தான் சர்க்கரை அந்த சோறு வருது, மயக்கம் வருது. நீ மீண்டும் என்ன பண்ற, கால்வாயில நீ அடுக்க போட்டுக்கிற. மீண்டும் மீண்டும் அடைச்ச கால்வாய்க்கு மீண்டும் குப்பையை போடுங்கிறான். சாக்கடையை சுத்தம் பண்ணோனுங்கிறது போய் நம்ம உடம்பு சாக்கடையா மாறிடுச்சுங்கிற அறிவே இல்லாம போச்சுங்கிறாரு.
அந்த
என்ன பண்றது சொல்லிட்டு கேள்வி சொல்லி முடிச்சுக்கிறாருங்க ஐயா. அது கர constipation you may now see that constipation is the main source of every disease and that the average person suffering from constipation can only be held perfected by a diet free from sticky.
ம்.
ஸ்டிக்கினா ஒட்டுறது, க்ளூயி பசை, பேஸ்டி.
ம்.
இந்த பேஸ்டி, க்ளூயி, ஸ்டிக்கி எல்லாமே ஒரே பொருள் கொண்டது தான். ஸ்டிக்கி, க்ளூயி, பேஸ்டி இந்த மூணு தான்.
எல்லாம் mucus diet தான்.
ஆமா, ஸ்டிக்கி அது சொல்றாரு. Free from sticky, gluey, pasty properties. இந்த சொத்துக்கள் உடையது, இந்த விஷயம் உடையது இந்த எல்லாமே. ஒன்று க்ளூயியா இருக்கும், ஒன்று பேஸ்ட் மாதிரி பசை மாதிரி இருக்கும், அல்லது க்ளூயியா இருக்கும், அல்லது ஸ்டிக்கி.
ம்.
ஸ்டிக்கின்னா ஒட்டுறது, ஸ்டிக்கி ஸ்டிக்கி.
சிக்கினா ஒட்டிக்கிறது. ம்.
And that is a mucus diet. அதுக்கு பேர் என்ன, சளி உணவுங்கிறாரு.
ம்.
அதாவது நீங்க என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? அப்படி புடிச்சிருச்சுன்னா, அப்படி உங்களுக்கு அது தெரியாம என்ன பண்றீங்கன்னா, வெளியே போய் வைத்தியம் பண்றீங்க. வெளியே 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 போய் வைத்தியம் பண்ணிக்கிறது. கைகால் வலின்னா வெளியே என்ன போட்டுக்கிறது, கைகால் வலின்னா வெளியே என்ன போட்டுக்கிறது, தலைவலின்னா வெளியே தைலம் போட்டுக்கிறது.
ம்.
அது டெம்பரவரியா வந்து முன்னேற்றம் கொடுக்கும், நிரந்தரமா கொடுக்குமா? ஏன் நீ சிந்திக்கல? நீ அப்படி போடுற முன்னேற்றம் கிடைக்குது, ஏன் நிரந்தரமா கிடைக்கலன்னு கேட்கிறாரு அவரு.
ஆ.
நம்ம கேட்கிற கேள்வி அப்பவே கேட்டாரு, 120 வருஷம் முன்னாடி கேட்கிறாரு அவர். நாம என்னென்ன கேட்கறோமோ எல்லாம் அவர் கேட்டிருக்காரு. கேட்டங்காட்டி நமக்கு நம்மள மாதிரி சிந்திக்கிறங்கிறத நம்ம ஏத்துக்கிறோம், நம்ம ஏத்துக்கு வேற பேசுறோம்.
கேட்டாரு.
அப்புறம் எக்ஸசைஸ் வேற பண்றேன். அப்புறம் உடற்பு கை கால் வலின்னா எக்ஸசைஸ் பண்ண சொல்றேன். வலியில துடிச்சிட்டு இருப்பான், கை கால் மடக்கி, வலியில துடிச்சுக்கிட்டு இருப்பான், கை கால் நீட்டி மடக்குங்கிறான்.
ம்.
<laughs> கை காலை நீட்டி மடக்கிறதானப்பா, வலியா இல்லைன்னா கை கால் நீட்டி மடக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப எனக்கு வந்து கையில வலி இல்லை, காலில் வலி இல்லை, அப்ப எனக்கு நோய் இல்லைன்னு அர்த்தம். இவனுக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் கை கால் நீட்ட சொல்லுவான், அது எப்படி? அதுதான் நீட்ட முடியலையே ஐயா. அதுதான் வெள்ளைக்காரர்களுடைய ஆராய்ச்சி முறை ரொம்ப தப்பா இருக்குதுங்க ஐயா.
அதான்.
அது ஏற்பட்ட சாபக்கேடு தான் நம்ம எல்லாம் மாட்டுச்சு. பாரு, இவரே நம்ம திருமாறன் ஒரு 5-10 நிமிஷம் பேசியிருக்காரு, போட்டிருக்கேன் பாருங்க, அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, பாத்தீங்களா?
பார்க்குறேன், பார்க்குறேன்.
10 மணிக்கு வந்தாரு, போட்டிருக்கேன், மறுபடியும் பாருங்க, மறுபடியும் நான் 2 மணிக்கு பேசுவோம், சரிங்களா? நன்றி.